தமிழுக்கும் TAMIL மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம COPIERTECH சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நமக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 30 கால் வரும். ஸோ வெளி மாவட்டங்கள்லேருந்து வரும், வெளி மாநிலங்களில் வரும். அந்த மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி CHENNAIயில் ஈக்காட்டு தங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு மேடம் வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அடிஷ்னலாக ஒரு XEROX மிஷின் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த XEROX மிஷினை பற்றின நாலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ இதே மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, என்ன கைட் பண்ண முடியுமோ, என்ன ஐடியா கொடுக்க முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி இவங்களுக்கும் நம்ம வந்து சில ஐடியாஸ் கொடுத்துருக்கோம். அந்த கால் ரெக்கார்டிங்கை வந்து ஒரு வீடியோவாக நம்ம போடலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஸோ நம்ம எல்லா காலுமே நமக்கு ரெக்கார்ட் ஆகும். ஸோ இவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் ஸோ இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். XEROX பிஸ்னஸ்க்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சின்ன ஒரு புரிதல் கிடைக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்க சொல்லி இதில் வந்து அவங்க பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து நாங்கள் கட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் அந்த ரெக்கார்டிங் அந்த வீடியோஸில் இருக்கும். இந்த மாதிரி வீடியோ இதான் லாஸ்ட்டான்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் கால் பண்ணி அவங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அதில் நாம ஸ்பெசிஃபிக்காக எது வந்து மக்களுக்கு வந்து தேவைப்படும், அது எது வந்து மக்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்து கண்டிப்பாக அதை அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 10 to 12 minutes வந்து அந்த ஆடியோ தான். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது XEROX மிஷினை பற்றி டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக கீழே உள்ள நம்பர் கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இதே போல் COPIERTECH சேனல் இணைந்தீர்கள். நன்றி.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
XEROX மிஷினு சேல்ஸ் பண்ணுறீங்களா?
பண்றோம் மேடம்.
எவ்வளோ சார்? நான் இப்போ வந்து வீட்டில் இருந்து மிஷின் இது பண்ணுற மாதிரி, XEROX எடுத்து கொடுக்குற மாதிரி.
எங்க இருந்து மேடம் பேசுறீங்க?
சின்னதாக. சென்னை தான், ஈக்காட்டு தாங்க.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 26,000 ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
26,000 ரூபா இருந்தாதான் நம்மளால பேசிக் மாடல் ஒரு செகண்ட்ஸ் மிஷின் நம்ம எடுத்து ரன் பண்ண முடியும்.
ம். செகண்ட்ஸா?
ஆமா, நீங்க பேசிக் லோ பட்ஜெட்ல போறீங்கன்னா செகண்ட்ஸ் தான் வரும். புதுசு வேணும் அப்படின்னா இன்னைக்கு ரேட்டு வந்து 1.10, 1,10,000 ரூபா இருந்தாதான் நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு XEROX மிஷின் போட முடியும்.
அப்படியா? ஆ. ஓ, சரி.
அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஓகேனா புது மிஷின் கூட கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க லோ பட்ஜெட்ல கேட்டீங்க
இல்லை, இந்த சின்னதாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எவ்வளோ சார்?
அது வந்து பண்றதே கிடையாது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் கிடையாது. அது நீங்க ஒரு வீட்டு யூஸுக்கு இல்ல ஒரு ஆபீஸ் யூஸுக்கு வச்சுக்கலாம்.
ஆ.
அதுக்கு வந்து நீங்க இங்க் வந்து போட்டீங்கன்னா 2000 சில்லறை வரும்.
ஆ. ம்.
காப்பி பாத்தீங்கன்னா 4000 4000 300 3500 தான் ஓடும்.
ம்.
இது கலர் பவுடர் டைப்ல 1000 ரூபா உங்களுக்கு வந்து பவுடர் வந்து அரை கிலோ வந்ததுன்னா 10,000 காப்பி பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
நீங்க சொல்றது கரெக்டு.
இன்னொன்னு
ஆனா வந்து எனக்கு அவ்வளவா போவாது சார்.
கரெக்டு தான். இல்ல இல்ல, நான் தெரிஞ்சுக்கோங்கன்றேன்.
ஆ, சரி சரி, சொல்லுங்க.
நீங்க போகாது போகல அது அடுத்த விஷயம். உங்களுக்கு நீங்க ஒரு வேலை பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குன்ற நானு.
ஆ, சரி சரி. ஆ ஆ ஆ.
அது இப்ப நான் சொல்றேன், ஆனா உங்களுக்கு புரியாது. நீங்க அதை எடுக்கிறப்பதான் என்ன இது நம்ம டோனர் போடுறோம் பேப்பர்.
ஆ.
ஏன்னா உங்களுக்கு 2000 4000 காப்பி தான் வருதுன்னா நீங்க அதிகபட்சம் 1 ரூபா 2 ரூபான்னு தான் போட முடியும்.
ம் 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 ம்
இங்க 2 ரூபான்னு போட்டாலே இப்போ எல்லாருமே வந்து ஏன் இவ்வளவு போடுறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா 3 ரூபா போடணும் இன்னைக்கான சூழ்நிலை. ஆனா ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு பண்டிலோட பேப்பரு இன்னைக்கு 300 ரூபா ஆயிடுச்சு.
ஒரு செகண்ட் இருங்களேன், ஒரு செகண்ட் இருங்களேன், கஸ்டமர் வந்திருக்காங்க.
ம்
76 வரும் சார். நாங்கள் மில்க் ஷாப் வச்சுருக்கோம்.
ம்
76 ரூபா வரும் சார். நாங்கள் மில்க் ஷாப் வச்சுருக்கோம், அதில் சும்மா போடலாமேன்ட்டு தான் கேட்டேன்.
சரி. அப்போ ஒண்ணும் இல்லை மேடம், இப்போ ஆன்லைன்லயே வந்து நமக்கு ஒரு 5000 7000 அந்த ரேஞ்சில் இங்க்ஜெட்ல பிரிண்டர் கிடைக்கும்.
சரி.
நீங்க அதை வாங்குங்க, ஆன்லைன்ல வாங்குங்க, அதை ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ.
அது எப்படி போகுதுன்றதை நீங்க பார்த்தாதான். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஐடியாவே இல்லாம இருக்கீங்க. நீங்க ஏதோ சின்ன மிஷின்ல எடுக்கணும் அப்படின்றதுனால.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அதை நான் உங்களுக்கு புரிய வைக்கலாம். ஆனா அது அது ஆனா அந்த அளவுக்கு சரி வராது. நீங்க அந்த சின்ன பிரிண்டரை யூஸ் பண்ணுங்க.
ஆ
ஒரு ஒரு மாசத்துல உங்களுக்கு புரிய வந்துடும் நான் ஏன் அதெல்லாம் சொன்னேன் அப்படின்றது.
ஆ ஆ ஆ.
ஓகேங்களா?
சின்ன பிரிண்டர் யூஸ் பண்ணா அது ஏன்னா பக்கத்தில் பேங்க்.
லாபம் சின்ன பிரிண்டர் யூஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு லாபமே இருக்காது. ஒண்ணு, நீங்க வரவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா எடுத்து தர மாதிரி தான் கணக்கு அது.
ஆ ஆ ஆ ஆ.
சரிங்களா?
Okay okay. ஆ ஆ, சொல்லுங்க.
அத வந்து ஒரு நாளும் நீங்க வந்து டெய்லி யூஸ் பண்ணணும். ஒரு நாள் விட்டாலும் அடுத்த நாள் இங்க் வந்து உள்ள உறைஞ்சிரும்.
இது வேறயா? ஆ
ஆமா, அதுக்கு நீங்க சர்வீஸ் பர்சனை கூப்பிட்டு தான் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ
ஓகேங்களா?
ஆ ஆ.
இதெல்லாமே இருக்கு.
இல்லை, இப்போ வந்து பக்கத்தில் பேங்க்லாம் இருக்கு.
அதனாலதான் நான் வந்து ஒரு கலர் எடுக்கிறேன். சொல்லுங்க.
ஆனால் ஒரு அர்ஜென்ட்டுக்கு எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் ஒரு ஐடியா தோணுச்சு.
சரி, நான் தான் அதான் சொல்றேன்ல, 10,000 ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுங்க.
26. ம் ம்.
உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஆஃபீஸ் இங்க நுங்கம்பாக்கம்.
சரி சரி.
நீங்க கால் பண்ணுங்க. ஒன் மாசமா 2 மாசம் கழிச்சு கண்டிப்பா பண்ணுவீங்க.
ஆ ஆ.
அப்போ பெரிய மிஷின் எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சிம்பிள்.
ஐயோ, அதுக்கு பெரிய மிஷின் எடுத்தாலும் ஓடணும்ல சார். ஓடலைன்னா அதுவும் இடத்த அடைச்சிட்டு இருக்கோம்ல.
மேடம், அதனாலதான் நான் உங்களை கம்பல்சரி வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்லவே இல்லையே.
ஆ ஆ ஆ.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சின்ன மிஷினே போதுமானதா இருக்கலாம்.
ம். ஆ, டெய்லி யூஸ் பண்ணணுன்றீங்களா?
புரியுதுங்களா?
அது வேற.
கண்டிப்பா டெய்லி யூஸ் பண்ணணும். அது நான் மட்டும் கிடையாது, எல்லாரும் அதை சொல்லுவாங்க.
இது வேற ஃப்ரீயா பண்ணி தர மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க. இவ்வளோ டீட்டெயில் சொல்றீங்க.
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா டோனர் ரேட்டு அதனாலதான் நீங்க கலர் எடுத்து கொடுத்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
எல்லாமே இப்படி சொன்னா. ஆ. ம் ம்
கலருக்கு நீங்க 10 ரூபா சார்ஜஸ் பண்ணுவீங்க. அப்போ 4000 கலர் எடுத்தீங்கன்னா 40,000 ரூபா உங்க கையில இருக்கும்.
ம் ம் ம். ஆ.
அது ப்ராஃபிட் உங்களுக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்டை நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா.
இல்ல சார், நான் எதுக்கு இது இல்ல, எனக்கு ஒரு ஐடியா எதுக்கு இது நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நாங்க நல்லா அதான் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸா நாங்க லைன்லாம் கொடுத்துட்டோம்.
ஓகே.
எங்களால பண்ண முடியல.
ம்.
நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க எங்களை. பசங்க வேலை செஞ்சவங்கலாம் லைஃப்லயும் சரி பிஸ்னஸ்லயும் சரி எல்லாத்துலயுமே லாஸ்.
ஓகே. ம் ம்
வெக்ஸ் ஆயிட்டோம் நாங்களே.
ம் ம்.
ஃபுல்லா கவுண்டர் சேல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
என் கடையில வேலை செஞ்ச பையன் கடை வச்சு அவன் நல்லா பிஸ்னஸ் முன்னேறி வந்ததுனால அவன் கிட்ட லைனை கொடுத்துட்டு அவன் கிட்ட எங்களுக்கு இறக்க சொல்றோம்.
ஓகே.
அதனால இப்ப வரவங்க போறவங்கலாம் நீங்க இன்னும் கொஞ்சம் பிசினஸ் டெவலப் பண்ணலாம்ல, இன்னும் கொஞ்சம் என்னால முடிஞ்சதை நான் பண்ண முடியும். எங்க சாருக்கு லைட்டா ஸ்ட்ரோக் வந்துடுச்சு.
ஓ.
அவங்களால இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. வெக்ஸ் ஆகி இந்த மாதிரி தேவையில்லாத மைண்டு யூஸ் தேவையில்லாத யோசனை பண்ணி அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
இப்ப நான் தான் ஃபுல்லா எங்களுக்கு ஏஜே பாத்தீங்கன்னா எங்க சாரே 40, நான் 45, எங்க சார் 50 அந்த ஏஜ்ல இருக்கோம்.
ம் ம் ம். ம் ம்.
சும்மா இருக்க கூடாதுன்றதுனால என்ன பண்றீங்க கேட்டா கடை வச்சிருக்கோன்றதுக்காக தான் அந்த கடையை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு பிரதர் மாதிரி உங்ககிட்ட இவ்வளவு டீட்டெயில் சொல்றாங்க. எனக்கு வந்து பாக்குறவங்கள கடை பெருசா இருக்கிறதுனா நீங்க வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்ல, வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்ல இப்படி மோட்டிவேட் பண்றாங்க. பட் ஆனா எனக்கு ஆள் வச்சு பண்ணுங்கன்றாங்க.
ம்.
எனக்கு முன்ன உள்ள தெம்பு இல்ல, நிறைய ஏமாந்ததுனால ஆள் வச்சு பண்ற ஐடியாவே இல்ல. சரி இந்த மாதிரி மிஷின் போட்டா கொஞ்சம் ஒண்ணு ரெண்டு ஓடுமே, அதனால ஐடியா வந்தது.
சரிங்க. ம்
வேற ஒண்ணும் இல்ல. பக்கத்துலயே ஸ்கூல் இருக்கு, பேங்க் இருக்கு, கேக்குறாங்க.
ம் ம்
ஆனா டெய்லி அந்த அளவுக்கு கேக்கல, எப்பயாவது தான் வீக்லி 2 பேர் 3 பேர் அப்படிதான் கேக்குறாங்க.
ம் ம். இல்ல, நீங்க இப்படி யோசிக்கணும். போர்டு போடாம உங்களுக்கு வந்து கேக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரிதான் ஆன்லைன்லயே பாருங்க, 4000 ரூபாய் 5000 ரூபாய் பிரிண்டர் மட்டும் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
வெறும் கலர் பிரிண்டர் மட்டும் இருக்கும். நான் சொல்றேன், நான் வந்து லாஸ் ஆச்சுன்னா அது நமக்கு பெரிய அளவுல அஃபெக்ட் ஆகக்கூடாது.
எனக்கு ஆமா.
சரிங்களா? அப்படி அது நல்லபடியா ரன் ஆகுது அப்படின்னா அதுல இருந்து நம்ம தைரியமா கடன் வாங்கி கூட இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
ம் ம். அது சரி. ஆ
ரெண்டே விஷயம் தான். நான் என்ன சொல்றேன், நீங்க இப்போ அந்த 4000 ரூபாய் 5000 ரூபாயில வந்து ஆன்லைன்ல அமேசான் அந்த மாதிரி எல்லாம் பாருங்க, பிரிண்டர் இருக்கும்.
ஆ.
பிரிண்டரை போட்டு ஒரு போர்டை மாட்டுங்க முதல்ல.
சரி. ஆ ஆ ஆ
போர்டை மாட்டுங்க, XEROX எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போர்டை மாட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 20 பேர் வந்தாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் தான்.
ஆ ஆ. சரி.
ஒரு மாசமோ 2 மாசமோ ரன் பண்ணுங்க.
ம்
ரன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மிஷினை சைடுல கலருக்கு மட்டும் போட்டுட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா அந்த 26,000 ரூபா, அந்த மிஷினை இறக்குங்க.
ம் ம் ம்.
அதோடய சேர்த்து இந்த ஸ்கூல்லாம் இருக்குன்றீங்க, கொஞ்சமா ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம புது என்னது பாரிஸ் போயிட்டு ஆ
ஆமா. நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு சார். எனக்கு வந்து ஆன்லைன்ல இதெல்லாம் புக் பண்ணி வாங்க தெரியாது. உண்மையை சொல்லிடுறேனே, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை.
ஆ
அதனால தான் உங்களது யூடியூப்ல பார்த்துட்டு நான் கேட்குறேன்.
சரி, எனக்கு சரிங்க மேடம். இப்போ என்னன்னா, இப்போ எனக்கு பெரிய மிஷினை பத்தி எனக்கு A to Z எல்லாமே எனக்கு தெரியும், A3.
சரி.
ஆனா அந்த இங்க் ஜெட் பிரிண்டரை பத்தி எனக்கு பெரிய லெவல்ல எனக்கு நாலேஜ் கிடையாது. என்ன வேலை பார்க்க சொன்னா எனக்கு தெரியாது.
ஆ
ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி தான் சப்போர்ட் பண்ணும்.
ஆ
நீங்க அதே பிரிண்டரை நம்ம ஆஃப்லைன்ல வாங்கணும் அப்படின்னா கெனான், HP, Epson இந்த மாதிரி பிராண்ட்ல வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆ
இதுக்கு நீங்க குறைஞ்சது இன்வெஸ்ட் பண்றது பாத்தீங்கன்னா ஆஃப்லைன்ல 12,000 ரூபாயில இருந்து 13,000 ரூபா, இதுதான் ஸ்டார்டிங்கு.
ஆ
இதுல வாங்குனீங்கன்னா இப்போ நான் இப்போ உங்களுக்கு கெனான்ல நானே வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், கம்பெனிக்காரனே உங்களுக்கு 1 இயர் வாரண்டி.
ஆ
ஏதாவது ஒரு பிரச்சனைனா கீழே நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணோம்னா கெனான்காரனே வந்து பண்ணி கொடுப்பான்.
ஆமா. ஆ ஆ ஆ புரியுது.
என்னங்க
ம்
எனக்கு போயிட்டு வந்துடுறேன். அது அவங்களே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து எதுக்கும் ஒரி பண்ணிக்க வேணாம். நீங்க வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு டாபிக்கே ஓடலைன்னா கூட சும்மா உங்க ஏதோ ஒரு சாமி போட்டோவையோ இல்ல ஏதோ ஒண்ணு காலையில வந்து நீங்க எடுத்துருங்க, அவ்வளவுதான்.
ம் ஆ ஆ ஆ ம்
எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு நாளைக்கு அந்த என்னன்னா உள்ள இங்க் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம பிளட் சர்க்குலேஷன் மாதிரி அது நின்றக்கூடாது.
ஆமா. ஆ ஆ ஓ ஓ
உறைஞ்சி நின்றுச்சுன்னா அந்த கூலிங் கிளைமேட்டுக்கு அது அப்படியே இதாயிடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை கழட்டி கழட்டி தான் சரி பண்ணிட்டு போவாங்க.
ஓ
அதெல்லாம் ஃப்ரீயா தான் பண்ணுவாங்க அந்த 1 இயர்க்குள்ள.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அவங்கள சும்மா சும்மா கூப்பிட்டு நம்ம பண்ற மாதிரி இருக்கும் அதெல்லாம்.
ஆமா. ஆ ஆ இதோட இங்கெல்லாம் எங்க வாங்கணும்?
ஓகேங்களா? உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா
இங்கெல்லாம் எங்க வாங்கணும்?
இங்க்லாம் நீங்க அதுவும் நம்ம ஆன்லைன்ல வாங்கிக்கலாம், இல்ல ஆஃப்லைன்லயே வந்து நிறைய கடை இருக்குங்க.
ஆ
நீங்க சொன்னீங்கன்னா கூட நான் வாங்கி கூட நான் உங்களுக்கு இந்த டன்சோ இப்பதான் இந்த போர்ட்டர்லாம் இருக்காங்க இல்லையா, பைக்ல புக் பண்ணா வந்து கொடுத்துட்றாங்க, ஈக்காட்டு தாங்கன்றப்போ இப்போ நான் நுங்கம்பாக்கத்துல நான் 1008ல வாங்குவேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ
1008ல வாங்கி உங்களுக்கு புக் பண்ணி கொடுக்குறேன்னா இங்க் ரேட்டு ஒரு 2000 ரூபா வரும், 4 செட்டு கலரும் சேர்த்து.
ஆ ஆ ஆ சரி.
வண்டிக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு இப்போ ஈ காட்டு தாங்கலாம் ஒரு 100 ரூபா 150 ரூபா கிட்ட வரும்.
ஆமா. சரி. மிஷின் எவ்வளோ சொன்னீங்க?
அது தனியா பைக்காரங்க மிஷின் வந்து எனக்கு சரியா தெரியல, 12ல இருந்து 13 ரூபா வரும் மிஷின் ரேட்டு.
மிஷின் எவ்வளோ சொன்னீங்க? ஆ ஆ ஆ ஆ ம்.
1 இயர் வாரண்டி கெனானே கொடுத்துருவாங்க. அதுல எது இப்ப நல்லா போயிட்டு இருக்கோ நான் அதான் சின்னதா சின்னதா A4 அளவுக்கு எடுக்கலாம்.
அது அந்த சின்னதா இருக்குமே அந்த சிஸ்டம் மாதிரி, அந்த மாதிரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கலரு பிளாக் அண்ட் ஒயிட் என்ன வேணாலும் அதுல எடுத்துக்கலாம்.
சரி. ஆ ம்
சரிங்களா? அது மாதிரி எடுத்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டர்லாம் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ண தெரியும் அப்படின்னா பிரிண்டர் கத்துக்கணும் மேடம்.
எனக்கு தெரியாது. ரியலா சொல்றேன், எனக்கு தெரியாது.
கத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம சர்வே பண்ணணும், லைஃப்பை நம்ம ரன் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னா
நீங்க சார் சொல்ற மாதிரியே சொல்றீங்க.
ஆ
கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது. என்ன பண்ண போறோம், வாட்ஸ்அப்ல ஒரு நான் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் உங்கள்ட்ட, நீங்களே உங்களுக்கு அனுப்பிச்சு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ
இங்க யாரு மேடம், நம்ம என்ன மொபைல் எல்லாம் எல்லாமே நான் கத்துக்கிட்டா வந்தோம், அதுக்கு என்ன படிச்சா மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்?
ஆ.
மொபைல அப்படியே வந்தது, அப்படியே ஒரு மாசமோ 2 மாசமோ கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சதானே.
ஏன் உள்ளத சொல்றேனே, எனக்கு ஜிபே கூட பண்ண தெரியாது சார்.
இதுல நீங்க
எங்க பாப்பா தான் பண்ணுவாங்க. அதனால தான் பயப்படுறேன் எதுவுமே.
மேடம் வீட்டுலதான் பாப்பா படிச்சவங்க இருக்காங்க அப்படின்றப்போ நீங்க இன்னும் அவங்களோட கொஞ்சம் பழகி, நீங்க ஒன்னும் புதுசா ஒன்னும் பண்ண போறது கிடையாது.
ம்.
ஒரே விஷயத்த ஒரு நாளைக்கு ரிப்பீட்டடாவே பண்ண போறீங்க.
ஆ
நான் இப்ப வாட்ஸ்அப்ல நான் வரேன், எனக்கு ஒரு பிரிண்ட் எடுக்கணும். நான் இப்போ எல்லாமே இங்க மொபைல் தான் ஆயிடுச்சு இப்போ, சரிங்களா?
ஆ
நான் இப்போ உங்க கடைக்கு வரேன், எனக்கு ஒரு பிரிண்ட் எடுக்கணும், வாட்ஸ்அப்ல இருக்குன்னுவேன். நீங்க உங்க வாட்ஸ்அப் நம்பரை எழுதி போட்டிருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்ல அந்த QR கோடுக்கோ இல்ல இமெயிலுக்கோ நான் அந்த அந்த இமேஜை உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன், அந்த PDF ஃபைலை.
ஆ
நீங்க அதை ஓபன் பண்ணி சைட்ல பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கும், பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்தோடனே டைரக்டா பிரிண்ட் வெளியில வந்துட போகுது.
ஆ.
இதை நீங்க ஒரு நாளைக்கு இதை நீங்க 3 தாட்டி தொடர்ந்து பண்ணாலே இது உங்களுக்கு ரொட்டீனா தெரிய போகுது.
ம்.
இல்லையா அது பழகுறதுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் 10 நாள் ஆச்சுன்னா கூட நான் 10 நாள் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறேன்.
ஓகே சார், நான் நல்லா பேசுறீங்க.
எனக்கு இருக்கிற
உங்க பேர் என்ன?
என் பேர் TAMIL மேடம். எனக்கு இருக்கிற அறிவை நான் கொஞ்சம் உங்கள்ட்ட எனக்கு எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ நான் ஷேர் பண்றேன்.
தமிழா? சூப்பர்.
அதனால எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, சரிங்களா?
சரிங்க சார்.
அதனால நீங்க கொஞ்சம் மேல வரீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
எனக்கு நீங்க இப்ப வாங்கி தரதுனால நான் எந்த கமிஷனோ எனக்கு எதுவுமே நான் அதுல ஒரு ரூபா கூட வச்சுக்க போறது கிடையாது, எனக்கு தேவையும் கிடையாது.
சரிங்க
நீங்க இதுல சக்சஸ் ஆயிட்டு என்னால அதை கேரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பெரிய மிஷினை எடுக்க வருவீங்கல்ல, அதுல எனக்கு 4 ரூபா 5 ரூபா ப்ராஃபிட் நான் வச்சுப்பேன்.
சரிங்க சார். ஆ ஆ. ஆமாம். அது சரி. ஓகே ஓகே. சரிங்க சார்.
ஓகேங்களா?
நான் இதை பற்றி எங்கள் சாரு எங்கள் பாப்பாட்டெலாம் கேட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
இது கன்சல்ட் பண்ணுங்க.
பிரச்சனை இருக்காது.
அப்படிலாம் இல்லை மேடம், நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் இப்பயும் சொல்றேன் ஒரே வார்த்தை தான், எனக்கு இருக்கிற அறிவை அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகுதுன்னா நான் கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
ஓகே. சரிங்க.